வளர்ச்சி என்பது எங்கே பார்க்கின்றோம் என்றால், அந்த அம்மா பாடுகிற பாடலிலே இயேசுவை குறித்து, மேசியா, வரப்போகிற மேசியாவை குறித்து தீர்க்க தரிசனமாய் அவர் சொல்லுகின்றதை பார்க்க முடியும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஜெபத்திலே ஜெயம் என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒரு இலக்கை அடைவது மாத்திரமல்ல. ஜெயம் என்பது நாம் வேண்டிக் கொண்டதை பெற்றுக்கொண்டோம் என்பது மாத்திரமல்ல, ஆனா அதிலே வளருகின்ற ஒரு சூழ்நிலையும் காட்டுகிறது. Success is not reaching a destination but staying there and growing என்று சொல்லி பார்க்கின்றோம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம வளருகின்றவர்களாய் காணப்பட வேண்டும். அன்னாளின் ஜெபமும் அப்படிதான் இருக்கின்றது. அன்னாள் ஜெபிக்கிறார்கள், பெற்றுக் கொள்ளுகிறார்கள். சாமுவேலை கடவுளுக்கென்று ஒப்பு கொடுக்கின்றார். ஏலி அவரை வளர்க்கின்றார். அதோடு நின்று விடவில்லை. நான் கேட்டது கிடைச்சிடுச்சேன்னு ஜெபத்தை நிறுத்தல. அந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னா, திரும்பவும் கர்த்தருடைய பிரசன்னத்திலே சென்று அவங்க the prayer points have become praising points. அவங்க துதித்து பாடுகின்ற பாடல் தான் 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 1-10 வசனங்களிலே நாம் பார்க்க முடியும். அந்த 2வது அதிகாரத்தின் முதல் வசனத்திலே, அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன். அந்த அம்மா தான் சொந்த மகனை கடவுளுக்கென்று ஒப்பு கொடுத்த பிறகு பாடுகின்ற பாடல் சோகமா இல்ல. கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை நான் கொடுத்து விட்டேனே என்று சோகப்படவில்லை, இருதயம் சந்தோஷப்படுகிறது என்று வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சியாய் இருக்கின்றேன் என்று சொல்லி பார்க்கின்றோம். பல வேளைகளிலே ஆசீர்வாதத்தை பிடித்து கொண்டு ஆசீர்வாதம் கொடுத்தவரை நாம் மறந்தவராய் இருக்கின்றோம். ஆகவே இந்த நாளிலே ஆசீர்வாதம் கொடுத்த நம்முடைய கடவுளுக்குள்ளாக, கர்த்தருக்குள்ளாக நான் மனமகிழ்ச்சியாய் இருப்பேன். என் இருதயம் களி கூறுகிறது, நான் ஒப்பு கொடுத்ததை நான் செய்திருக்கிறேன், என் கொம்பு உயர்ந்திருக்கிறது, என் எதிரிகள் மத்தியிலே என் வாய் திறந்திருக்கும். நான் இப்படி இருந்த மௌனமா, ஆனா இனிமேல் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணின தேவன். அது மாத்திரமில்ல, வளர்ச்சி என்பது எங்கே பார்க்கின்றோம் என்றால், அந்த அம்மா பாடுகிற பாடலிலே இயேசுவை குறித்து, மேசியா, வரப்போகிற மேசியாவை குறித்து தீர்க்க தரிசனமாய் அவர் சொல்லுகின்றதை பார்க்க முடியும். நீங்களும் ஜெபத்திலே தரித்திருக்கும் பொழுது வரும் காரியங்களை குறித்து கர்த்தர் உங்களுக்கு அறிவிக்கின்றவராய் இருக்கின்றார். தீர்க்கதரிசியாய் நீங்கள் மாறுவதற்கு, வளருவதற்கு கர்த்தர் இன்றைக்கு அழைக்கின்றார். பிரியமானவர்களே, ஜெபத்திலே தரித்திருந்து தீர்க்கதரிசிகளாக மாற கர்த்தர் இன்றைக்கு அழைக்கின்றார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறது. லூக்கா 2வது அதிகாரம் சிமியோனின் பாடல்களிலே இது சொல்லப்படுகின்றது, மரியாளின் பாடலிலே இது சொல்லப்படுகின்றது. இது சொல்லப்படுகின்ற காரியத்தை பார்க்கின்றோம் பிரியமானவர்களே. சிறியவனை புழுதியிலிருந்து எடுக்கின்ற தேவன், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகின்ற இயேசு கிறிஸ்து, பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உங்களை அமர செய்கின்ற இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை அழைக்கின்றார் தீர்க்கதரிசிகளாக மாறுவதற்காக. ஜெபம் பண்ணி ஜெயத்தை பெறுவோம், தீர்க்கதரிசிகளாக உயர்வோம். கர்த்தர் வரும் காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்த நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஜெபமே ஜெயம் என்கின்ற இந்த ஒரு தியானத்திலே கர்த்தாவே, இன்று நாங்கள் தேக்க நிலையிலே இருக்காதபடிக்கு உயர்ந்து உமக்காக மகிமையாக உண்மையுள்ள தீர்க்கதரிசிகளாக மாற எங்களை ஆயத்தப்படுத்தும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.